4 ஆண்டு நலமுடன் முடிவடைந்து ஐந்தாம் ஆண்டில் அசுர வளர்ச்சியோடு அடியெடுத்து வைக்கும் கலசபாக்கம்.காமிற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் வணக்கங்களும். முதல்ல இதனுடைய நிறுவனருக்கு என்னுடைய சிறப்பு வாழ்த்து. ஏன்னாக்கா ஒருத்தர் ஒருத்தர் .com start பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய சொந்த பேரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை அவங்களுடைய மகன் பெயரிலோ மகள் பெயரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த ஊருக்கு சிறப்பு செய்யணுன்ற காரணத்துக்காக kalasapakkam.com அப்படின்னு பெயர் வைத்ததுக்கே அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். மற்றும் கலசபாக்கம்.காமில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நம்முடைய கலசபாக்கம்.காமில் தினசரி தங்க விலை நிலவரம், ஆன்மீக செய்திகள், வானிலை நிலவரம், முக்கியமான தருணங்களில் அணை திறந்து விடப்பட்டால் மக்களுக்கு வந்து ஒரு அலர்ட் கொடுக்குறாங்க. முக்கியமாக அது வந்து சிறப்பு வாழ்த்து எனக்கு வந்து. ஏன்னா பள்ளி குழந்தைகள் வந்து இந்த கலசபாக்கம்.காமில் அணை திறந்து விடப்பட்டால் பள்ளி குழந்தைகள் கவனமாக வந்து ரோட்டை வந்து மாற்றி வராங்க, சாலையை வந்து மாற்று பாதையில் வர்றாங்க. அதனால கலசபாக்கம்.காமிற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் வந்து ஆன்மீக செய்தி, அப்புறம் மின்சாரம், முக்கியமாக இந்த விஷயத்தை பதிவு பண்ணியே ஆகணும். மின்சாரம் துண்டிப்புனாக்கா முன்கூட்டியே வந்து நம்மளுடைய கலசபாக்கம்.காமில் எந்தெந்த பகுதிகளில் வந்து இன்று வந்து மின்சாரம், அதுவும் எந்த மணிலேருந்து எந்த மணி வரைக்கும் இன்னைக்கு வந்து மின்சாரம் துண்டிக்கப்படும், எப்போ வரும்ன்றதையும் மிக துல்லியமாக போடுறாங்க. நன்றி.